யூடியூப்பில் ஏகப்பட்ட சேனல் டெர்மினேட் ஆகிடுச்சு. என்ன காரணம்னா, என் சேனலில் வந்து சேரு, ஜாயின் பண்ணு, பெய்டு ப்ரொமோஷனுக்கு வா, காசு கொடுத்து உனக்கு சப்ஸ்கிரைபர் தரேன், உனக்கு மானிட்டைஸ் பண்ண வைக்கேன் இப்படின்னு சொல்லி சொல்லி அவன் பாட்டுக்கு பேசாமல் கொஞ்ச நாள் ரெகுலராக வீடியோ போடுவான், ஷார்ட்ஸ் போடுவான். கொஞ்ச நாள் இன்னைக்கு இல்லைன்னாலும் நாளைக்கு அவனுக்கு ஒரு மானிட்டைஸ் ஆகிறதுக்கு ஒரு சான்ஸ் இருந்து அவனை ஆசை காட்டி தூண்டி இப்போ கிட்டத்தட்ட 11,000 பேர் அவ்வளவும் காசு கொடுத்து ஜாயின் பண்ணவன் தான். அவ்வளோ பேர் சேனலும் போச்சு. திரும்ப அவன் யூடியூப்புங்கிறதே அவனுக்கு கனவு தான். இனிமேல் முடியவே முடியாது. ஏன் இந்த மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? காசு கொடுத்து காசு கொடுத்து காசு வாங்க காசு வாங்க நீ சம்பாரிச்சிட்டு போயிட்ட. ஆனால் உன்னைய நம்பி வந்து அத்தனை நேரம் அம்போன்னு போயிட்டான். எத்தனை சேனலு, ஏன் இது மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அவனுக்கு தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்து தேவையில்லாத பிரச்சனைலாம் அவன் சேனலில் உண்டு பண்ணி கடைசியில் அவன் சேனலு டெர்மினேட் ஆயிடுச்சு. உனக்கு டெர்மினேட் ஆகுதுன்னா ஆகாது. ஏன்னா நீ டீச்சிங் நடத்திக்கிட்டு இருக்க, என்ன அது மட்டும்தான் போடுவேன், வேறு எதுவும் போட மாட்டேன். ஆனால் உன்கிட்ட சேர்ந்தவன் உன்கிட்ட ஜாயின் பண்ணவனுக்கு அதை செய் இதை செய் அப்படி செய் இப்படி செய், முகம் காட்டாமல் பேசு, முகம் காட்டி பேசு, அப்படி போடு இப்படி போடுன்னு சொல்லி கடைசியில் அவன் சேனலே க்ளோஸ் ஆயிருச்சு. இப்படியெல்லாம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அவன்லாம் வயிறு எறிவானா மாட்டானா? எத்தனை பேர் பாவத்தில் விழுகிற? இதெல்லாம் நல்லாவா இருக்கு? இது மாதிரி எனக்கு தெரிஞ்ச ஒரு 2-3 பேர் எனக்கு தெரிஞ்ச யூடியூபரு சேனல்லாம் போச்சு, அவ்வளோதான். திரும்ப அவனால் ஓப்பன் பண்ணவே முடியாது. அவன் எங்கேருந்து எந்த மொபைல்லேருந்து எப்படி வச்சாலும் அவனுக்கு ஓப்பன் பண்ணவே முடியாது யூடியூப்பில். ஃபஸ்ட்லேயே. ஆனால் ஒரு சிலர் வந்து சொன்னாங்க, இந்த இப்போ ஜாயின் பண்ணி பணம் கட்டி சப்ஸ்கிரைபர் வாங்குறது, பணம் கட்டி வியூஸ் போக வைக்கிறது, இதெல்லாம் செஞ்சேன்னா உன்னோட சேனல் இப்போ இல்லை, எப்பயும் எப்படியும் போயிடும், யூடியூப் கண்டுபிடிச்சிரும் அப்படின்ட்டு ஏற்கனவே நிறைய பேர் சொன்னான். ஆனால் அப்படி சொன்னவங்க கூட இது மாதிரி தான் என் குரூப்பில் ஜாயின் பண்ணு, நான் உன்னைய மானிட்டைஸ் பண்ணுறேன் அப்படி இப்படின்னு சொல்லி அவங்களும் போயிருக்கு. என்ன?
நீ வந்து ஒரு ஐடியாக்கள் கொடுக்குறதோட நிப்பாட்டிக்கோ. அவனை வந்து என் குரூப்பில் ஜாயின் பண்ணு, காசு கொடுத்து மானிட்டைஸ் பண்ணி பண்ணி விட்றேன் அப்படின்லாம் சொல்லி அவனை கொண்டாந்து கெடுத்து குட்டிச்சோறாக்கி கடைசியில் அவன் சேனல்கள் பூரா போயிடுச்சு. இப்போ முக்கி முக்கி பேசுகிற அந்த சேனல் போயிடுச்சு, இந்த சேனல் போயிடுச்சுன்னு. இந்த இது கிளாஸ் நடத்துகிறவன் காசு வாங்கிட்டு குரூப்பில் ஜாயின் பண்ணுன்னு சொல்கிறவன் அத்தனை பேரும் இப்போ எப்படி புலம்புறான்னா, அதை செஞ்ச போச்சு, இதை செஞ்ச போச்சு. அவன் உன்ட்ட வந்ததுக்கப்புறம் தானே போச்சு, தானாக போயிடுச்சா? இல்லை இல்லை. ஏன் இது மாதிரி எல்லாம் செஞ்சு நிறைய பேர் வாழ்க்கையில் விளையாடுறான்? உனக்கு காசு வேணும் அப்படிங்கிறதுக்காக நீ எது வேணாலும் செய்வியா? ஏன் இப்படி பல பேர் பாவத்தில் அந்த பாவம்லாம் உன்னை சும்மா விடுமா? உன்னோட சேனல் போகவே போகாது. ஏன்னா நீ எந்த இதுவும் பண்ணுறதில்ல, ஒன்லி டீச்சிங் மட்டும்தான். ஒரு அந்த செட்டிங்கை பண்ணு, இந்த செட்டிங்கை பண்ணு, அதை செய், இதை செய்யிட்டு வீடியோ போட்டு நீ காசு சம்பாரிச்சுக்கிட்டு இருப்ப. ஜாயின் பண்ணு, என் குரூப்பில் ஜாயின் பண்ணுன்னு சொல்லி ஓன்ட்ட வந்தவன்ட்ட அந்த வீடியோ அப்படி போடு, இப்படி போடு, வியூஸ் போகும், வைரல் ஆகும், ட்ரெண்டிங் ஆகும் அப்படின்னு இல்லாத பொருளாக எல்லாம் சொல்லி கொடுத்து கடைசியில் அத்தனைக்கு எத்தனை 11,000 அத்தனை சேனலும் போச்சு. அவ்வளோ பேருமே ஒரு குரூப்பில் ஜாயின் பண்ணி மானிட்டைஸ் பண்ணுறேன்னு சொல்லி காசை கொடுத்து எல்லாம் கெட்டு போனவன் தான். இந்த மாதிரி இந்த பாவம்லாம் உங்களை என்ன பண்ணுங்கிறது தெரியல. இதில் தப்பிச்சவங்க இருக்காங்க. அதில் காதில் வாங்கிட்டு காதில் வாங்காமல் எனக்கு என்னன்ட்டு ஒரு அவங்க பாட்டுக்கு ஒரு அவங்க சேனலை எப்பயும் போல் நடத்திக்கிட்டு கரெக்டான கான்டென்ட் போட்டுக்கிட்டு இருக்கிறவங்களாம் இருக்கத்தான் செய்கிறாங்க. நிச்சயமாக அவங்களுக்கெல்லாம் ஒரு நாளைக்கு கிடைக்கும், மானிட்டைஸ் ஆகும். இல்லை இன்னைக்கு இல்லை நாளைக்கு ஆகும். ஆனால் இப்படி வந்து அடுத்தவனுக்கு எடுத்து என் இதுக்கு வா, உனக்கு அப்படி பண்ணுறேன் இப்படி பண்ணுறேன்னு சொல்லி இத்தனை பேர் வயிற்றில் அடிச்சிருக்கியே, எல்லாம் நல்லாவா இருக்குது? இதை வந்து நான் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவே போடுறேன். நன்றி, வணக்கம்.